அற்புதமாக சூரியன் மேலே வந்து கொண்டிருக்கிறார். என்ன நாலு காசு சைஸுக்கு இருக்குது? ஏய், நிஜமா வர்றது சூரியன் தானே? வேற்றுக்கிறங்கிற வந்துட்டு இருக்குது மேலே. சூரியன் தான் மக்களே. இன்னைக்கு ஏதோ சைஸ் சிறுசா வர்றாரு. இதோ தெரியுதுங்களா குட்டியா? இதோ இதுதான் சூரியன். ஆனால் இத்துணூண்டு வர்றதுக்கு முன்னாடியே மேலே எவ்வளவு செவையேன்னு ஆயிடுச்சு. ஸோ சிறுசாக மேலே சூரிய உதயம் ஆயிட்டு இருக்குது. ஸோ அதை பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள். ஆனால் மேலே வானம் பாருங்க எப்படி மாறி இருக்கு அப்படின்னு. ஸோ சிறுசாக போயிடுச்சு. சூரியன் இருக்கிற இடம் சிறுசு, நல்லா பாருங்க. அடடடடடா, அற்புதமாக வந்தாச்சு மேலே. ஓம் மித்ரயே நம, ஓம் ரவயே நம, ஓம் சூர்யாய நம, ஓம் பானவே நம, ஓம் ககாய நம, ஓம் பூஷ்ணே நம, ஓம் ஹிரண்யகர்ப்பாய நம, ஓம் மரீஷய நம, ஓம் ஆதித்யாய நம, ஓம் சவித்ரே நம, ஓம் அர்க்காய நம, ஓம் பாஸ்கராய நமக.